லட்ச ரூபாய் சிறுகதை. ஆசிரியர் ஐக்கன் அவர்கள். சார் வீட்டில் உட்காந்து பாடம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பாங்களே, அதை போல 3 வாட்டி 8வதுல ஃபெயிலான பிறகு மாணிக்கம் சார்கிட்ட டியூஷன் படிக்க வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த தடவை நிச்சயமாக பாஸ் பண்ணி விடுவேன். மாணிக்கம் சார் எவ்வளவு அருமையாக புரியும்படி பாடம் சொல்லி தருகிறாரு தெரியுமா? நீங்களும் ஏதாவது பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா எங்கள் சாரிடம் வந்து டியூஷன் படிங்கோ, நிச்சயம் பாஸ் பண்ணி விடுவீங்க. அது சரி, அப்படின்னா நீ ஏன் முன்னமையே உங்கள் சாரிடம் டியூஷன் படிக்கலை அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் சார் எதிலுமே ரொம்ப கண்டிப்பு கரார். சட்டப்படி ஒவ்வொரு வாத்தியாரும் 3 பையன்களுக்குத்தான் டியூஷன் சொல்லிக் கொடுக்கணுமாம். ஆனால் ரொம்ப வாத்தியாருங்க தலைமை ஆசிரியருக்கு தெரியாமல் 10-12 பையன்களை வச்சுக்கிட்டு பாதி பள்ளிக்கூடம் மாதிரி வீட்டிலையே நடத்துவாங்க. ஆனால் எங்கள் சார் அப்படிப்பட்டவர் இல்லை. சட்டம்னா சட்டம்தான். அவர்கிட்ட டியூஷன் படிக்கிறதுக்கு பையன்கள் போட்டா போட்டி போடுவானுங்க. ஆனால் அவர் 3 பேருக்கு மேலே எவ்வளவு ரூபாய் ஃபீஸ் கொடுக்கிறவன்னாலும் எடுத்துக்க மாட்டார். லக்ஷ்மி, பணம் பணம்னு நிறைய சம்பாதிக்கிறதுனால மட்டும் மனிதனுக்கு சந்தோஷம் வந்துடாதிரி. பெரிய பெரிய பணக்காரன்கள் எல்லாம் ராத்திரியில் தூக்கம் வராமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு அவர் சம்சாரத்துக்கிட்ட அடிக்கடி சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். நல்ல கணக்கு வாத்தியாராக இருக்கிறதால அவர் நினச்சா 40-50 பேர் கூட டியூஷனுக்கு வருவாங்க. ஆனால் அவர் வருஷத்துக்கு 3 பேருக்குத்தான் சொல்லி கொடுக்க சம்மதிப்பார். எனக்கு இந்த வருஷம்தான் அவர்கிட்ட படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் ஒரு நாள் எங்கள் அப்பா அவர் வீட்டுக்கு போய், சாமி நீங்கள் தான் என் பையனை கரையேற்றி விடணும், எங்கள் ஏழை குடும்பத்தில் இவன் படிச்சு தான் முன்னுக்கு வரணும், எங்கள் பரம்பரையிலேயே யாரும் மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒட்டுனதில்லை, இவன் தான் ஹைஸ்கூல் வந்திருக்கான். ஆனால் முட்டா பையன் மகன் பரீட்சையில் 3 வாட்டி தோற்று போயிட்டானுங்க. நீங்கள் பெரிய மனசு பண்ணி எப்படியாவது இவனை ஜெயிக்க வைக்கணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்ட பிறகுதான் எங்கள் சார் சம்மதிச்சார். அன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்குள்ளே நுழையிற போதே சார், லட்சுமி அந்த டப்பாவை எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லி வெறும் தரையில் உட்கார்ந்தார். இதோ வந்துட்டேன்னு குரல் கொடுத்துக்கிட்டே ஒரு கையில் காஃபி டம்ளரும் இன்னொரு கையில் பழைய பெருங்காய டப்பாவும் கொண்டு வந்தாங்க அம்மா. சட்டை பையிலிருந்து ரூபாய் நோட்டுகளை எடுத்து சார் பெருங்காய டப்பாவுக்குள் மூடினார். லட்சுமி, டப்பா பத்திரம், அடுத்த மாதம் இந்த பணத்தை புத்தக கம்பெனிக்கு அனுப்பணும். நம்ம குடும்ப செலவு கடலில் இந்த பெருங்காயத்தை கரைச்சிடாதேன்னு சொல்லி சிரித்தார் அவர். எங்கள் ஊர் சின்ன ஊரு தான். அங்கே புத்தக கடை ஒன்றும் இல்லை. அதனால் வகுப்பு வாத்தியாரே புத்தக கம்பெனிக்கு எழுதி புஸ்தகங்களை வரவழைத்து விற்று பணத்தை அனுப்புறது வழக்கம். தினசரி புத்தகம் விற்கிற பணத்தை அப்படியே பழைய பெருங்காய டப்பாவுக்குள்ளே போட்டு வைப்பார் சார். அந்த பணத்தில் ஒரு பைசா கூட வீட்டு செலவுக்கு எடுத்துக்கவே மாட்டார். இருக்கிற போது எடுத்து செலவழிச்சிட்டா கொடுக்கிற போது யார்கிட்ட போய் கடன் வாங்குறது என்பார். காபி சாப்பிட்டதும் கணக்கு புத்தகத்தை எடுத்து புரட்டினார். சுந்தரம், இந்த கணக்கை எழுதிக்கோ. ஏ என்பவன் 4,80,000 ரூபாயை 6% வட்டிக்கு ஒரு பேங்கியில் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டு. நான் கணக்கை எழுதிக்கிட்டு இருந்தேன். சார் நிமிர்ந்து பார்த்தார். அம்மா உள்ளே போகவில்லை, பக்கத்திலேயே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நின்னா அவங்க ஏதோ செய்தி சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். என்ன லட்சுமி? ஒன்றுமில்லைங்க, சர்க்கார் லாட்ரி சீட்டில் முதல் பரிசு லட்ச ரூபாயாமே. எல்லாரும் 4-5 டிக்கெட் வாங்கியிருக்காங்க. நாமும் வாங்கி பார்க்கலாமே, அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு என்று தயங்கி தயங்கி சொன்னாங்க அம்மா. இதை கேட்டு சார் விழுந்து விழுந்து சிரிச்சார். அடியே லட்சுமி, ஒவ்வொரு சீரியலிலும் 10 லட்சம் டிக்கெட் விற்கிறாங்க இல்லையா? அந்த 10 லட்சம் டிக்கெட்டிலும் 9,99,999 பரிசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. குலுக்கலில் ஒவ்வொரு பரிசாக குலுக்கி குலுக்கி கடைசியில் பரிசு கிடைக்காத நம்பர் ஒன்று இருக்கும் பாரு, அதுதான் நாம் வாங்கின டிக்கெட் நம்பராக இருக்கும். தெரிஞ்சுதா? என் அதிர்ஷ்டம் அப்படி. வீண் அதிர்ஷ்டத்தை நம்பி எதுவும் செய்யாத. என் வாழ்க்கையில் எனக்கு அடித்த ஒரே அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? நீ என் மனைவியா கிடைச்சதுதான். ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு நீ லட்சுமியா வந்துட்ட. இனிமே இன்னொரு லட்சுமி எங்கே எட்டி பார்க்க போறா? எட்டி பார்க்க மாட்டா. டிக்கெட் வாங்குறதுக்கு 1 ரூபா கையில் இருந்தா அதுக்கு ஏதாவது மளிகை சாமான் வாங்கலாம். இப்போ என் கையில் உள்ள இருப்பு 78 பைசாதான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சார் சொன்னதை கேட்டு அரை மனசோடு அம்மா உள்ளே போனாங்க. என்ன எழுதியிருக்க? ஏ என்பவன் 4,80,000 ரூபாயைன்னு சொல்லும்போதே உள்ளே 2 பேர் நுழைஞ்சாங்க. சாமி கும்பிடுறேனுங்கன்னு நமஸ்காரம் செஞ்சுட்டு மரியாதையாக நின்னாங்க அவங்க. வாப்பா மாடசாமி, வா ஆண்டி உட்காருங்க. ஏன்பா ஆண்டி, போன மாதம் திருச்சியில் உங்கள் அண்ணனை பார்க்க போகிறதா சொன்னியே, எப்போ வந்த? அண்ணன் சுகமாக இருக்கிறானா?
பெட்டிக்கடை நல்லா நடக்குதா அப்படின்னு சார் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற போதே உள்ளே இருந்து அம்மா வந்தாங்க. அம்மா நமஸ்காரமங்கன்னு மாடசாமியும் ஆண்டியும் கும்பிட்டாங்க. ஏன்பா ஆண்டி, உன் அண்ணி ராக்காயி சௌக்கியமாக இருக்காளா? கல்யாணமாக்கி ஒரு வருஷத்துக்கு மேலாகுதே, இன்னும் முழுகிட்டு இருக்காளான்னு சிரிச்சுக்கிட்டே அம்மா கேட்டாங்க. அண்ணனும் அண்ணியும் சௌக்கியமாக இருக்காங்க சாமி. அண்ணன் பெட்டிக்கடை நல்ல லாபத்தில் நடக்குது, கடையை பெருசாக்கி இருக்காங்க. அண்ணன் கடையில் உங்கள் படத்தை தான் நடுவில் மாட்டி இருக்குது. உங்களை பற்றி பேசாத நாளே இல்லைங்கன்னு ஆண்டி சொன்னதும் சார் கண்களில் கண்ணீர் ததும்பிச்சு. என் படத்தையா உங்க அண்ணன் கடையில் மாட்டியிருக்கான்? அவன் ஆயிரத்தில் ஒருத்தனப்பா, வேறொருத்தனா இருந்திருந்தா என் படத்தை கீழே போட்டு மிதிச்சு நொறுக்கி இருப்பான். ஏன் சாமி அப்படி சொல்றீங்கன்னு மாடசாமி பதறினாரு. அது ஒரு தனி கதையப்பான்னு பெருமூச்சு விட்டா சார். ஆண்டியின் அண்ணன் சுப்பு படிப்பில் ரொம்ப சுமார். ஒவ்வொரு வருஷமும் தட்டு தடுமாறி எப்படியோ 10வது வகுப்புக்கு வந்துவிட்டான். 10வது படிக்கும் பொழுதுதான் அந்த சம்பவம் நடந்தது. முழு பரீட்சை தேர்வையெல்லாம் முடிந்து பரீட்சை தாள்களை திருத்தி கொண்டிருந்தார் மாணிக்கம். அப்பொழுது உள்ளே நுழைந்தான் சுப்பு. சார், என்னை மன்னிச்சிடுங்க சார். கணக்கு பரீட்சையில் 3ஆம் கணக்கும் 7ஆம் கணக்கும் 10ஆம் கணக்கும் எனக்கு பக்கத்தில் இருந்த பையனை பார்த்து காப்பி அடித்தேன் சார். இவ்வளோ நாளாக இதை சொல்கிறதா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் மனசாட்சி கேட்கல. உங்ககிட்ட சொல்லிவிடலாம்னு வந்தேன் சார் என்று தலை குனிந்து நின்றான் சுப்பு. இதை கேட்ட மாணிக்கம் திகைத்து விட்டார். இப்படியும் ஒரு மாணவனா? அவனுடைய விடைத்தாளை எடுத்து பார்த்தார் மாணிக்கம். 42 மார்க், பாஸ் மார்க்குக்கு மேலே இருந்தது. ஆனால் அவன் காப்பி அடித்த 3 கணக்குகளுக்கு போட்டு இருக்கும் மார்க்கை கழித்துவிட்டால் 18 மார்க்கு தான் மீதி இருந்தது, ஃபெயில் மார்க். மாணிக்கம் அவனை பார்த்தார். சில வினாடிகள் சிந்தித்தார். மார்க்கை குறைப்பதா அப்படியே விட்டுவிடுவதா அவருக்கு கொஞ்சம் புரியவில்லை. இதுதான் தர்ம சங்கட நிலை என்பதோ அவர் மனம் வேகமாக சிந்திக்க தொடங்கியது. சில வினாடிகள் நிசப்தத்தில் நகர்ந்து கொண்டு இருந்தன. காரிருளிலே ஒரு மின்னல் கீறுவது போல உள்ளத்திலே ஒரு சிந்தனை பொறி தெரித்தது. தழுதழுத்து போன தொண்டையை செருமிக் கொண்டார். குரல் தெளிவாக எழுந்தது. இப்பொழுது குரல் கொடுப்பது நேர்மையின் தன்னேரில்லாத சக்தி அல்லவா? சுப்பு, உன்னுடைய நேர்மையை கண்டு நான் ரொம்பவுமே மனம் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை என்னுடைய மாணவன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் என்றும் பெருமையடைவேன். ஆனால் ஒரு மாணவனிடம் இருக்கும் நேர்மையும் சத்தியமும் அவனுடைய ஆசிரியரிடமும் இருக்க வேண்டுமல்லவா? நீ உண்மையை சொன்ன பிறகும் காப்பி அடித்திருக்கிறாய் என்று தெரிந்த பிறகும் உனக்கு பாஸ் மார்க் போட எனக்கு மனம் வரலையப்பா. நீ ஃபெயில் தான்.
சத்தியத்தின் உருவத்துக்கு சலனமாவது. இதை கேட்டதும் சுப்பு திடுக்கிடவோ வருத்தப்படவோ இல்லாமல் அமைதியாக நின்றான். தான் செய்த தவறுக்கு இது குறைவான தண்டனைதான் என்று உணர்ந்தானோ? அந்த இளம் பருவத்திலே எத்தகைய முதிர்ந்த அனுபவத்தின்மை அவனுக்கு. இதை பார்த்து கொண்டு இருந்த லக்ஷ்மி பரபரப்புடன் குறுக்கிட்டாள். என்னங்க, பையன் காப்பி அடிச்சதை சொல்லாம இருந்திருந்தா பாஸ் பண்ணி இருப்பானே. உண்மையை சொன்னதுக்கு நீங்க கொடுக்கிற பரிசா இது? பையன் நேர்மையா செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டானே, அதுக்காகவாவது அவனுக்கு கருணை காட்டக்கூடாதா? லட்சுமி, நேர்மையாக இருக்கிறதும் உண்மை சொல்றதும் மனித தன்மை. ஒரு மனிதன் மனித தன்மையுடன் இருக்கிறான் என்பதற்காக பரிசு கொடுக்க வேணுமா என்ன? இப்போ சுப்புவுக்கு கருணை காட்டினால் எல்லா பையன்களுமே இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டா என்று தர்க்க ரீதியாக பேசி மனைவியின் வாயை அடக்கினார் மாணிக்கம். சுப்பு, கவலைப்படாத, படிப்பு மட்டும் ஒருவனுக்கு சோறு போடுவதில்லைடா. நீ படித்தாலும் படிக்காவிட்டாலும் உன்னுடைய நேர்மை உனக்கு எப்பொழுதும் உயர்வை தரும். இதை மனப்பூர்வமாக சொல்லுகிறேன், இது சத்தியம் என்று உணர்ச்சி வசப்பட்டு அவனை ஆசிர்வதித்தார் மாணிக்கம். அந்த வருஷம் ஃபெயிலான பிறகு படிக்க விருப்பம் இல்லாமல் கிராமத்தை விட்டு திருச்சிக்கு சென்று ஒரு பெட்டி கடை வைத்தான். அவன் தொட்டது தொலங்கியது. மாணிக்கத்தின் ஆசிர்வாதமும் பலித்தது. சாமி, இப்போவும் நேர்மையும் நாணயமும் தான் அண்ணனுக்கு நல்ல பேர் கொடுக்குதுங்கன்னு ஆமோதித்தார் ஆண்டி. அது சரியப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே இப்படி வந்தீங்கன்னு விசாரித்தார் சார். ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்குள்ள ஒரு தகராறுன்னு ரெண்டு பேரும் தலையை சொரிஞ்சாங்க. அடடே, உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேனே. எங்கள் கிராமத்தில் யாருக்காவது தகராறு சண்டை ஏற்பட்டால் கேஸ், கோர்ட், வக்கீல், வாய்தான்னு போக மாட்டாங்க. தலைமை ஆசிரியர்கிட்டையாவது மாணிக்கம் சார்கிட்டையாவது தகராறை சொல்லி அவங்க சொல்கிற தீர்ப்பை ஏற்றுக்கிடுவாங்க. அவங்க தீர்ப்பு மீற முடியாதது இல்லைதான், ஆனாலும் இதுவரை யாருமே அதை மீறினதே இல்லை. அவங்க சொல்லுக்கு அப்படி ஒரு மதிப்பு. சாமி, நான் போன மாதம் திருச்சிக்கு போகிற போது கையில் இருந்த 100 ரூபாயை மாடசாமி கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போனேனுங்க. இவன் அந்த பணத்தை வச்சு பக்கத்து ஊர் சந்தையில் கத்திரிக்காய் வாழைக்காய் வியாபாரம் பண்ணி 80 ரூபாய் சம்பாதிச்சு இருக்கானுங்க. அந்த 80 ரூபாய் யாருக்கு சேரணுங்கிறதுல தான் தகராறு சாமின்னு ஆண்டி வழக்கை எடுத்து சொன்னார். ரொம்ப வேடிக்கையான வழக்குத்தான் சாமி. இவன் கொடுத்த 100 ரூபாயை தான் நான் இப்போ கொடுத்துட்டேனே. என் சாமர்த்தியத்தை வச்சு சம்பாதிச்சதை ஏன் சாமி இவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மாடசாமி வாதாடினாரு. சாமர்த்தியம் மட்டும் இருந்து என் பணம் இல்லைன்னா இவன் சம்பாதிச்சு விடுவானா?
லாபத்தை மட்டும் கேட்குறானே, வியாபாரத்தில் ஏதேனும் நஷ்டமாயிருந்தா இவன் பணத்தை கேட்காம இருப்பானா? நீங்கள் சொல்லுங்கம்மான்னு அம்மாவையும் சாட்சிக்கு கூப்பிட்டாரு மாடசாமி. சார் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தார். மாடசாமி, நீ ஆண்டிக்கிட்ட 100 ரூபாய் கடன் வாங்கி வியாபாரம் செஞ்சிருந்தா லாபமோ நஷ்டமோ முழுக்க முழுக்க உனக்குத்தான் சேரும். ஆனால் அவனுடைய பணத்தை அவனுக்கு தெரியாம வியாபாரத்துக்கு எடுத்தது தப்புதான் ஆண்டி. நீயும் முழு லாபத்தையும் கேட்காத. உன் பணத்தை வச்சு வியாபாரம் செஞ்சு சம்பாதிச்சதுக்காக நீ அவனுக்கு லாபத்தில் ஒரு பகுதியை சம்பளம் போல கொடுத்துட்டு மீதியை எடுத்துக்கோ மாடசாமி. ஆண்டி நல்ல பையன், உனக்கு நல்ல சம்பளம் தருவான். இருவரும் போன பிறகு அம்மா ரொம்ப நல்ல தீர்ப்பு சொன்னீங்கன்னு சாரை பாராட்டினாங்க. அந்த பாராட்டு பிறகு அவங்களுக்கே கெடுதியா முடியும்னு யாருக்கு தெரியும்? சுந்தரமூர்த்தி ஓதுவாருக்கு முதல் மகனாக பிறந்தார் மாணிக்கம். அடுத்தடுத்து 5 பெண்களை பெற்றெடுத்தாள் பார்வதி. 5 பெண் பிறந்தால் அரசனும் ஆண்டியாவான் என்பார்கள். ஓதுவார் ஆண்டி ஆகாமலே கண்ணை மூடிவிட்டார். ஒரு நாள் கோவில் சந்நிதியில் உணர்ச்சி வசப்பட்டு பக்தி பரவசத்தில் கண்ணை மூடி தேவாரம் பாடிக்கொண்டு இருக்கும் பொழுதே இறைவனடி சேர்ந்து விட்டார். அப்பா இறந்த பொழுது வட்டக்குடுமையும் காதில் கடுக்கனும் இடுப்பில் அரை துண்டுமாக 10வது படித்து கொண்டிருந்தார் மாணிக்கம். பொறுப்பை உணர்ந்தாக வேண்டிய நிலையானால் உணர்ந்தும் உணர முடியாத, உணர்ந்தும் செயல்பட முடியாத வயது. இந்த நிலைமையில் தாயார் பார்வதியே குடும்ப சுமையை தன் தலையிலே ஏற்றுக்கொண்டாள். எப்படியோ வாயை கட்டி வயிற்றை கட்டி மாணிக்கத்தை SSLC படிக்க வைத்து பயிற்சி பள்ளிக்கும் அனுப்பினாள். ஆசிரிய பயிற்சி முடித்துவிட்டு செகண்டரி கிரேடு ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கினார் மாணிக்கம். தங்கைகளுக்கெல்லாம் கல்யாணம் செய்து முடித்த பிறகுதான் தம் கல்யாணத்தை பற்றி யோசிக்க வேண்டும் என்று மனதுக்குள்ளாகவே ஒரு வைராகியம் செய்து கொண்டார் மாணிக்கம். ஆனால் அந்த வைராக்கியத்தை உடைத்து எறிவதற்கு என்று வந்து சேர்ந்தாள் லட்சுமி. மாணிக்கம் வேலை பார்த்த பள்ளியிலே ஹையர் கிரேட் ஆசிரியராக வந்து சேர்ந்தாள். அவளோடு பழக பழக மாணிக்கத்தின் மனசலனம் அடைய ஆரம்பித்தது. வைராகியமா லட்சுமியா என்று அவர் ஊசலாடி கொண்டு இருந்த பொழுது லட்சுமி அவருடைய குடும்பத்து நிலையை புரிந்து கொண்டு அவருடைய லட்சியத்துக்கு துணை நிற்பதாக வாக்குறுதி கொடுத்து அவர் வீட்டுக்குள் வலது காலை எடுத்து வைத்து நுழைந்தாள். இருவர் சம்பாத்தியத்திலும் மிச்சம் பிடித்து ஒவ்வொரு நாத்தனாராக கல்யாணம் செய்து கொடுத்து கடைக்குட்டி மீனாவை மாமியார் வீட்டுக்கு அனுப்புகின்ற வரையிலும் லட்சுமி தன் தாய்மையை ஒத்தி போட்டுக்கொண்டு வந்தாள்.
மீனாவின் கல்யாணம் முடிந்த மறுமாதம் தன் வேலை முடிந்துவிட்டது என்பது போல நிம்மதியாக கண்ணை மூடிவிட்டாள் பார்வதி. அதற்கு பிறகும் செல்லமாக வளர்த்த தங்கைகள் பிறந்த வீட்டுக்கு வந்து சீராடி செல்லுவதை தடுக்கவில்லை மாணிக்கம். லட்சுமி அவர்களுக்கெல்லாம் அக்கா போல சீரும் முறையும் சிறப்பாக செய்து வந்தாள். 3 குழந்தைகள் பிறந்ததும் லட்சுமியை வேலை பார்க்க வேண்டாம் என்று நிறுத்திவிட்டார் மாணிக்கம். பிள்ளை பெறுவதில் அண்ணியும் நாத்தனார்களும் போட்டி போட்டுக்கொண்டு இருந்தார்கள். இவ்வளவு செலவையும் மாணிக்கம் எப்படி சமாளிக்கிறார் என்பது ஊருக்கு ஒரு புதிர்தான். அவர்தான் கணக்கு ஆசிரியராயிற்றே. தம் வருமானத்தையும் செலவையும் முன்பாகவே பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செய்வார். எந்த மாதத்திலும் அனாவசியமாக செலவு என்று ஒரு பைசா அதிகமாக செலவு செய்ய மாட்டார். அவசிய செலவு செய்வதில் ஒரு பைசாவும் குறைக்க மாட்டார். இல்லால் அகத்திருக்க இல்லாதது ஒன்று இல்லை என்பது பொய்யாகுமா? லக்ஷ்மி வந்த பிறகு சரஸ்வதி கடாட்சம் போய்விடவில்லை. இத்தனை குடும்ப பொறுப்புகளுக்கிடையேயும் மாணிக்கம் பிரைவேட்டாக படித்து BA பட்டமும் PD பயிற்சியும் பெற்றுவிட்டார். தம் அறிவு கூர்மையாலும் கற்பிக்கும் திறமையாலும் பண்பான நடத்தையினாலும் அந்த ஊரிலே ஒரு நல்ல ஆசிரியராக பெயரெடுத்து விட்டார். அன்னைக்கு அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பள்ளிக்கூடத்திலிருந்து சார் வந்ததும் ஓடி போய், என்னங்க ஒரு சந்தோஷ சமாச்சாரம், நமக்கு லாட்டரியில லட்ச ரூபாய் பரிசு விழுந்திருக்குன்னு துள்ளி குதிச்சாங்க. சார் அமைதியா நின்னாரு. லட்சுமி, என்ன உளர்ற? நாம எப்ப லாட்ரி டிக்கெட் வாங்கினோம்? வாங்கவே இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் டப்பாவில் பணம் போட்டு வச்சிங்கல்ல, அதில் 5 ரூபாய் எடுத்து 5 டிக்கெட் வாங்கினேன். அதில் ஒரு டிக்கெட்டுக்கு லட்ச ரூபாய் விழுந்திருக்குன்னு லாட்ரி சீட்டுகளை அவரிடம் அம்மா கொடுத்தாங்க. சார் கொஞ்ச நேரம் ஏதோ யோசிச்சுக்கிட்டே நின்னாரு. அம்மாவை வெறிச்சு வெறிச்சு பார்த்தாரு. அடேங்கப்பா, அந்த பார்வை அம்மாவை மட்டும் இல்லை என்னையும் பயமுறுத்திடுச்சு. லட்சுமி, என்னை கேட்காம ஏன் அந்த 5 ரூபாயை எடுத்த? சாருடைய குரலை கேட்டு அம்மா பயந்து நடுங்கிட்டாங்க. தலை குனிஞ்சுக்கிட்டே, தெரியாம செஞ்சுட்டேங்க, மன்னிச்சிடுங்கன்னு அம்மா கெஞ்சினாங்க. மன்னிக்கிறது கடகட்டம், பள்ளிக்கூடத்து பையன்கள் பணத்துல சீட்டு வாங்கி பரிசு விழுந்தா அந்த பரிசு யாருக்கு சொந்தம் சொல்லு லட்சுமி. உடனே எனக்கு ஆண்டி மாடசாமி நினைவுக்கு வந்தது. அம்மாவுக்கும் ஞாபகம் வந்திருக்கும். அன்னைக்கு எவ்வளோ நல்லா தீர்ப்பு சொன்னார் சார், இன்னைக்கும் அதே தீர்ப்பு தானா? லட்சுமி, இந்த டிக்கெட்டை தலைமை ஆசிரியரிடம் கொடுத்துவிட போறேன். லட்ச ரூபாய் பரிசை அவர்தான் பள்ளியின் சார்பாக வாங்கப் போகிறார். பரிசு பள்ளிக்கூடத்துக்குத்தான். இதை கேட்டதும் அம்மா திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தாங்க.
உண்மையாகத்தான் சொல்றீங்களா? 1,00,000 ரூபாயின்னு பெருமூச்சு விட்டாங்க அம்மா. உண்மையாகத்தான் சொல்றேன். இத்தனை வருஷ வாழ்க்கையில என்னை கேட்காம முதல் தடவையா ஒரு காரியம் செய்தாய் அல்லவா, அதற்கு தண்டனை இதுதான். லட்ச ரூபாய் நஷ்டம், போ உள்ளேன்னு சார் தீர்மானமா சொன்னதும் அம்மா உள்ள திரும்பி நடந்தாங்க. நான் திகச்சு போயிட்டேன். என்ன தம்பி கதை விடுற? லட்ச ரூபாய்னா சும்மாவா? லட்ச ரூபாயை எவனாவது இத்தனை சுலபமா விட்டு விடுவானான்னு கேட்குறீங்க இல்லையா? நீங்கள் இதை நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் யாருமே எங்கள் சாரை பார்த்துருக்க மாட்டீங்க. அவர் 1000த்தில் ஒருத்தர். என்னமோ லட்சம் லட்சம்னு வாயான்னு பிளக்குறீங்களே ஐயா, எங்கள் சாருக்கு லட்சமெல்லாம் ஒன்றும் பிரமாதம் இல்லை. அவர் லட்சத்தில் சதா புழங்குறவர். ஏ என்பவன் 3,70,000 ரூபாயும், பி என்பவன் 4,60,000 ரூபாயும், சி என்பவன் 6 லட்சம் ரூபாயும். கணக்கை சொல்லிக்கிட்டு இருந்தார் சார். நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். எங்க சார் லட்சத்தில் ஒருவர்னு சொல்லலாம் தானே? அன்பானவர்களை, ஐக்கன் அவர்கள் எழுதிய லட்ச ரூபாய் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.